ஹாய் வீவர்ஸ், வீரா சீரியலில் மாறன் வந்து வீராவுக்காக ரொம்ப கால் கடுக்க வீரா வீட்டு வாசல்லே நின்றுட்டுருக்காரு அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். மாறன் வெளியில் நிற்கிறத பார்த்துட்டு கண்மணி வந்து மாறனை ரொம்பவே சத்தம் போடுறாங்க. என்ன ஜெயிலேருந்து வெளியில் வந்துட்டியா, ஆனால் நீ இந்த வீட்டுக்குள்ளே மட்டும் அடி எடுத்து வைக்க முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப சத்தம் போடுறாங்க. வீரா வந்து நீ எவ்வளோ கால் கடுக்க நைட்டு ஃபுல்லாக விடிய விடிய நின்னாலும் சரி நான் உன் கூட சேர்ந்து வாழவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. பிருந்தா என்ன பண்ணுறாங்கன்னா வீராட்ட போய், அக்கா மாமா நல்லவருப்பா நல்லவருக்கா, நீ வந்து அவரை பற்றி உனக்கு தெரியாமல் நீ பண்ணுற, நம்ம அண்ணன் எப்படி நல்லவராக இருந்தாரோ அதே மாதிரியே தான் மாறன் மாமான்னு சொல்லவும் வீரா வந்து நீ எப்போ மாறனுக்கு சப்போர்ட்டாக மாறின, மாறனுக்கு ஒரு போர்வையை கூட நீ கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவ, இப்போ நீ எப்படி அவனுக்கு சப்போர்ட் பண்ணுற அப்படின்னு கேட்க பிருந்தா மாறன் மாமா நல்லவருன்னு இப்போ தான் எனக்கே புரிஞ்சுது, நீயும் போக போக புரிஞ்சுப்பக்கா, அவரை வந்து ஏற்றுக்கப்பாக்கா தயவு செய்து அப்படின்னு கேட்க வீரா வந்து பிருந்தா உன் வேலையை பாரு, உனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. மாறன் நல்லவன் தான் அப்படின்னு நானும் நினச்சேன், ஆனால் இப்போ தான் அவனை பற்றி எனக்கு தெரியுது அப்படின்னு வீரா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வள்ளி வந்து நம்ம ராகவன்ட்ட வந்து நீ போய் கண்மணியை கூப்பிட்டு வா அப்படின்னு சொல்லவும் வீராவையும் சேர்த்து அப்படியே கூப்பிட்டு வந்துருங்கவும், சரி கண்மணியை கூப்பிட சொல்கிறீங்க அதில் ஒரு நியாயம் இருக்குது, நான் கூப்பிட்டா எப்படி வீரா வருவான்னு சொல்கிறீங்க, அவள் வரமாட்டா அப்படின்னு சொல்லவும் நீ போய் கூப்பிட்டு தான் பாரு அப்படின்னு வள்ளி சொல்கிறாங்க.
அத்தை எத்தனையோ முறை கண்மணிக்கு ஃபோன் பண்ணா, ஆனால் கண்மணி ஃபோனவே எடுக்க மாட்டேங்கிறா அப்படின்னு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி ரா என்ன இருந்தாலும் மாறனை தானே அத்தை உனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்ல வள்ளி உடனே எனக்கு மூணு பேருமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லி நான் தானே உங்கள் மூணு பேரையும் வளர்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் ராமச்சந்திரன் வராரு. ராமச்சந்திரன்ட்ட வள்ளி கேட்குறாங்க, யாராவது பெத்த பிள்ளைய போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்களா, ஏன்னா இப்படி பண்ணி வச்சுருக்க, அவன் நல்லவன்னு சொன்னால் நீ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற, அவனை பற்றி உனக்கு போக போக தெரியும்னா அப்படின்னு சொல்ல அவன் பண்ண வேலைக்கு அவன் ஜெயிலே இருக்கட்டும், யாரும் வெளியில் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாரு.
ஒரு பக்கம் மாறன் வந்து வீரா கிட்ட நீ உள்ளே கூப்பிடுற வரைக்கும் நான் இங்கேயே தான் நிற்பேன், என்ன தான் புயல் அடித்தாலும் உன் வீட்டு வாசல்லே தான் நிற்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ நின்றுக்கன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க, எதையும் காதில் வாங்க. கண்மணி வந்து உனக்கு தேவை தாண்டா, இது மட்டும் பத்தாது, இன்னும் உன்னை என்னெல்லாம் பாடுபடுத்துகிற போகிறேன் பாரு அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிறாங்க. பிருந்தா மாறன்ட்ட போய் மாமா நீங்கள் உள்ளே வாங்க, அக்கா தான் ஏதோ கோவத்தில் அப்படி வெளில நிற்க வச்சுட்டான்னா நீங்களும் ஏன் நிற்கிறீங்க வாங்கன்னு கூப்பிட வந்து வீரா வந்து என்னைய கூப்பிடுற வரைக்கும் நான் வரமாட்டேன், என் டார்லிங்கு வந்து என்னைய கூப்பிடுவா, நிச்சயம் நான் வருவேன், அது வரைக்கும் நான் இங்கே தான் பிருந்தா நிற்பேன், நீ என்னை பற்றி ஒன்றும் ஃபீல் பண்ணாத, நீ போ அப்படின்னு சொல்லி மாறன் சொல்லிடுறாங்க. அதோட இந்த எபிசோடு முடியுது.